ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான்.
ஈகை பொருந்திய புனிதமிக்க ரமலானை முன்னிட்டு இஸ்லாமியருடைய இறையில்லங்களை கண்காணிக்கக்கூடிய தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் சார்பாக ஒருங்கிணைக்கக்கூடிய இந்த சிறப்புமிகு ஏழை எளிய மக்களுக்கு உணவுப் பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்வு மற்றும் புனித ரமலான் மாதத்திலான இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்விலே நம்ம எல்லாம் ஒருங்கிணைத்த வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். அவனது அன்பும் அருளும் இங்கே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் உண்டாக வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இஸ்லாமியர்களுக்கு இரண்டு பெரும் பண்டிகைகள் உண்டு. ஒன்று ஈகையை, மற்றொன்று தியாகத்தை வலியுறுத்தக்கூடியது. அந்த வகையிலே வறியோருக்கு உதவிட வேண்டும் என்கின்ற உன்னத ஈகை தத்துவத்தின் கீழே அமைந்திருக்கக்கூடிய இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்திலே இறை சொத்துக்களை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு மட்டுமல்ல, தேவைப்படக்கூடியவருக்கு வறியவருக்கு உதவுவது நம்முடைய கடமை என்பதை உணர்ந்து தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் சார்பாக அந்தந்த வக்பு நிறுவனங்களின் மூலமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு இந்த ரமலான் மாதத்தை அவர்கள் முழுவதும் கொண்டாடக்கூடிய வகையிலே உணவுப் பொருட்களை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு வக்பு வாரியம் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையிலே நம்முடைய சென்னையில் இருக்கக்கூடிய வக்பு நிறுவனங்கள் இணைந்து அவர்கள் இந்த பொருட்களை எல்லாம் வாங்கி அந்தந்த பகுதியிலே அவர்களுடைய பயனாளிகளையும் சரியானவர்களை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு இங்கே அழைத்து வந்து இந்த திட்டத்திலே அவர்களுக்கு உணவுப் பொருட்களை வழங்குகின்றார்கள்.
எல்லோருக்கும் எல்லாமும் என்ற உன்னத தத்துவத்தின் கீழே நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முன்வைத்த திராவிட மாடல் நல்லாட்சியினுடைய ஆணிவேர். அந்த வகையிலே எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்கக்கூடிய வகையிலே அனைத்து துறைகளும் இன்றைக்கு வளர்ச்சியை கண்டிருப்பது போல தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் மூலம் பல்வேறு உதவிகளை செய்வதற்காக பல முன்னெடுப்புகளை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். அந்த வகையில் தான் இன்றைக்கு ஒரு துவக்கமாக இன்று இதுவரை எப்போதும் இல்லாத அளவிற்கு எப்போதுமே இது போன்ற ஒரு உதவியை ஒருங்கிணைத்து செய்யாத நிலையிலே தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் மூலமாக அந்தந்த வக்ஃபுகளை இணைத்து இந்த பணிகளை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இன்றைக்கு இதை துவங்கி இருக்கின்றோம். இதை தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்தந்த பகுதியிலே இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அந்தந்த வக்ஃபுகள் உதவ வேண்டும் என்றும் கேட்டிருக்கின்றோம். இன்னும் ஓரிரு மாதத்தில் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் சார்பாக ஏழைகளுக்கு திருமணம் செய்து வைக்கக்கூடிய உதவி உள்ளிட்ட பல்வேறு உதவிகளை சுமார் 2 கோடி ரூபாய் அளவிலே வாரியத்தின் சார்பாக உதவுவதற்காக எங்களுடைய CEO மற்றும் மாண்புமிகு உறுப்பினர்கள் எல்லாம் நாங்கள் ஆலோசித்து திட்டமிட்டிருக்கின்றோம். இன்னும் கூடுதலாக நிதி நம்முடைய வக்ஃபு வாரியத்தில் இருந்தால் இன்னும் பல்வேறு உதவிகளை செய்வதற்கும் திட்டமிட்டிருக்கின்றோம். இப்படி நாங்கள் செய்யக்கூடிய இந்த உதவிகளுக்கு, இந்த பணிகளுக்கு ஒரு ஊக்கம் தரக்கூடிய வகையிலே அதனுடைய ஒரு பகுதியாக இந்த நல்ல நிகழ்விலே மகத்தான சிறப்பான இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு உந்து சக்தியாக இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழ்நாடினுடைய துணை முதலமைச்சர் அவர்களை நாம் இந்த நல்ல நிகழ்விலே வருக வருக என்று வரவேற்கின்றோம். உலகம் போற்றும் திராவிட சித்தாந்தத்தினுடைய தலைமையினுடைய எழுச்சி, நாடு போற்றும் திராவிட மாடல் நல்லாட்சியினுடைய இன்றைய நம்பிக்கை, நாளைய எதிர்காலம், அவர் வகிக்கக்கூடிய பொறுப்புகளுக்கெல்லாம் சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையிலே துடிப்புமிக்க பணிகளுக்கும் ஆற்றல் மிக்க செயல்பாடுகளுக்கும் சொந்தக்காரர் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அவர்கள். இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வரை எங்களை ஊக்கப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டமைக்காக மீண்டும் மீண்டும் வரவேற்கின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் அது இன்றைக்கு நேற்றல்ல, கண்ணியமிகு காயிதே மில்லத்துடைய காலத்திலிருந்து சிறுபான்மை மக்களுக்கு அரணாகவும் சிறுபான்மை மக்களுடைய உரிமைகளுக்காகவும் உணர்வுகளுக்காகவும் என்றைக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி. அந்த வகையில் இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை நலத்தினுடைய அமைச்சராகவும் வெளிநாடு வாழ் நலத்துறை அமைச்சர், வக்ஃபு வாரியத்துறை அமைச்சராக இங்கே வருகை புரிந்திருக்கின்ற அன்பு சகோதரர் SM Nassar அவர்களே, இது இஸ்லாமியர்களுக்கான நிகழ்ச்சி என்றாலும் இங்கு இந்த இந்து சமய நலத்துறை, இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறை சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இதுதான் தமிழ்நாடு, தமிழ்நாடு ஒரு நல்லிணக்கத்திற்கு என்றைக்கும் முன்னுதாரணமான மாநிலம், தமிழ்நாட்டை இன்றைக்கும் எந்த மாநிலத்தோடும் ஒற்றுமைக்கு நீங்கள் ஒப்பிட முடியாத மாநிலம் என்றதை நிரூபிக்கக்கூடிய வகையில் இங்கே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய மாண்புமிகு இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் அண்ணன் சேகர்பாபு அவர்களே, சிறுபான்மை ஆணையத்தினுடைய சிறுபான்மை மக்களுடைய குரலாக மக்கள் மன்றத்திலே மட்டுமல்ல நாடாளுமன்றத்திலே சமரசமில்லாமல் ஒலித்து கொண்டு இஸ்லாமியுடைய இதயங்களிலே இடம் பிடித்திருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய மத்திய சென்னையுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் தயாநிதி மாறன் அவர்களே, சிறுபான்மை ஆணையத்தினுடைய ஆற்றல் மிக்க பணிகளை இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆணையத்தினுடைய தலைவர் திரு ஜோ அருண் அவர்களே, தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியினுடைய தலைவராகவும் தமிழ்நாடு வக்ஃப் வாரியத்தினுடைய உறுப்பினராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, இந்த பகுதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அன்பு சகோதரர் சிற்றரசு அவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய தலைமை ஹாஜி அவர் இங்கே வர முடியவில்லை என்றாலும் அவருடைய பிரதிநிதியாக இங்கே வந்து அவருடைய துவாவை நமக்கு வழங்கி கொண்டிருக்கிற ஜனாப் முப்தி சலாவுதீன் ஐயூபினுடைய பிரதிநிதியே, சியா அரசு தலைமை ஹாஜி ஜனாப் குலாம் மொஹிதீன் கான் அவர்களே, எங்களுடைய தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய CEO Daresh Ahmed IAS அவர்களே, தமிழ்நாடு சிறுபான்மை ஆணையத்தினுடைய துணைத் தலைவர் அன்பு சகோதரர் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, இந்நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்து தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய அனைத்து பணிகளுக்கும் உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய அனைத்து உறுப்பினர்களே, இந்த நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு உதவியாக இருந்து அந்த நலத்திட்டத்திற்கான அத்தனை பொருட்களையும் இங்கே கொடுத்து பயனாளிகளை அழைத்து வந்திருக்கக்கூடிய சென்னையினுடைய அனைத்து முத்தவழிகளே, வக்ஃபு நிறுவனங்களுடைய நிர்வாகிகளே, இங்கே தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தினுடைய அனைத்து அதிகாரிகளே, வக்ஃபு வாரியம் எந்த நோக்கத்திற்காக இங்கே அந்தந்த வாரியங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றதோ அதை நிறைவேற்றக்கூடிய வகையிலே இன்றைக்கு இந்த பணியை துவங்கி இருக்கின்றோம். இந்த பணியை இன்னும் தமிழக அரசினுடைய ஒத்துழைப்போடு தமிழக அரசினுடைய பெரும் மராமத்திற்காக பல்வேறு உதவிகளை இன்றைக்கு தமிழக அரசு செய்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக இந்த ஆண்டு மட்டும் 15 கோடி ரூபாய் நமக்கு பெரும் மராமத்திற்காக பல்வேறு தர்காக்கள், இறை இல்லங்களுக்கு பெரும்பாலான மசூதிகளுக்காக இன்றைக்கு தமிழக அரசு வழங்கியிருக்கின்றது. வரக்கூடிய வருஷத்திலே கூடுதலாக அதை பெற்றுத் தருவதற்கு திட்டமிட்டு இருக்கின்றோம். இந்த உதவி ஒரு துவக்கமாக இருந்தாலும் மாவட்டம் முழுவதும் அனைத்து பகுதியிலும் இதை செய்வதற்காக திட்டமிட்டு இருக்கின்றோம். இப்படி உதவிகள் செய்கின்ற போது விமர்சனங்களும் வரத்தான் செய்யும். அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் நாம் என்ன நோக்கத்திற்காக இந்த பொறுப்பில் இருக்கின்றோமோ அதை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாம் நம்முடைய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரை பார்க்கின்றோம். அவர் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அவருக்கும் விமர்சனம் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை தாண்டி அவர் இன்னும் வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே நாம் இன்னும் அதிக அதிகமான மக்கள் நல திட்டங்கள் மூலமாக, பணிகள் மூலமாக செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் திட்டமிட்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். வரக்கூடிய காலங்களில் இன்னும் அதிகமான உதவிகளை செய்வதற்கு நாங்கள் திட்டமிட்டு இருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு துவக்கமாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பிக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவருக்கு தமிழ்நாடு வக்பு வாரியத்தின் சார்பாக, எங்களுடைய அத்தனை அதிகாரிகளின் சார்பாக, எங்களுடைய வக்பு நிறுவனங்களின் சார்பாக உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
பயனாளிகளுக்கு தற்பொழுது உதவிகளை மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்குகிறார்கள். பயனாளிகள் மேடையில் வரிசையாக வரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நோன்பு வைக்கக்கூடிய நோன்பாளி ஒருவருக்கு யார் ஒருவர் உணவளிக்கிறாரோ அவருக்கு அந்த நோன்பின் நன்மை கிடைக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் இங்கே நோன்பாளிகளுக்கு நோன்பு வைப்பதற்கான மூலப்பொருட்கள் தற்பொழுது மேடையில் வழங்கப்பட்டு கொண்டு இருக்கிறது.
ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். இதயமெல்லாம் கனிந்து பணிந்து இறை உணர்வில் சிறந்த மாதம் ரமலான் புனித ரமலான், ரமலான் புனித ரமலான். ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணர்வும் நியாய குணமும் சிறந்த மாதம்.
ஈகை குணமும் இரக்க மனமும் மலர்ந்த மாதம், நல்ல தியாக உணர்வும் நியாய.
இஃப்தார் நோன்பு திறக்குகின்ற நிகழ்ச்சிக்கு முன்னிலை வைக்கக்கூடிய மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் அண்ணன் திரு ஆவடி நாசர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் திரு சேகர்பாபு அவர்களே, நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினரும் அண்ணன் திரு நவாஸ்கனி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் திரு தயாநிதி மாறன் அவர்களே, மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்துடைய தலைவர் திரு ஜோ அருண் அவர்களே, அரசினுடைய தலைமை ஹாஜிகள் திரு சலாவுதீன் முகமது அயூப் அவர்களே, திரு குலாம் மெஹதி கான் அவர்களே, தமிழ்நாடு ஹஜ் கமிட்டியினுடைய தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான அண்ணன் திரு அப்துல் சமத் அவர்களே, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துடைய முதன்மை செயலாளர் செயலலுவர் மருத்துவர் டாரஸ் அகமது IAS அவர்களே, சென்னை மாநகராட்சியுடைய பணிகள் குழு தலைவர் சகோதரர் சிற்றரசு அவர்களே, சென்னை மாநகராட்சி மண்டல குழு தலைவர் அண்ணன் மதன் மோகன் அவர்களே, மாநில சிறுபான்மையினர் ஆணைய துணைத் தலைவர் அண்ணன் இறையன்பன் குத்தூஸ் அவர்களே, வக்ஃபு வாரிய உறுப்பினர்கள் திரு MK Khan, Syed Raihan, Thiru Mohammed Basheer, Thiru SK Nawaz, சகோதரி ஃபாத்திமா முசாஃபர், மருத்துவர் சுபேர் கான், ஆசிய மரியம் அவர்களே, சென்னையைச் சேர்ந்த முத்தவல்லிகளே, இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, பகுதி கழக செயலாளர் அண்ணன் காமராஜ் அவர்களே, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பிரகாஷ் அவர்களே, துணை அமைப்பாளர் இம்ரான் அவர்களே, வட்டக செயலாளர் அண்ணன் ஜிவி உள்ளிட்ட அனைத்து வட்டக்கழக நிர்வாகிகளே, பத்திரிகை நண்பர்களே, அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வக்ஃபு வாரியத்தின் ஏற்பாட்டில் நடக்கின்ற இந்த சிறப்புக்குரிய நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் புனித ரமலான் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் பங்கேற்கிறதுல உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். முதல்ல உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய புனித ரமலான் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ரமலானுக்கு நாம் வாழ்த்து சொல்வதை பார்த்தா பல பேருக்கு கோபம் வரும். அதை பற்றியெல்லாம் நமக்கு கவலை இல்லை. ரமலானுக்கு வாழ்த்து சொல்வது பல பேருக்கு கோபம் வருதுன்னா இன்னும் 100 முறை கூட மீண்டும் மீண்டும் ரமலான் வாழ்த்துக்களை நாங்கள் சொல்லிக்கொண்டே இருப்போம்.
இன்றைக்கு வக்பு வாரியத்தின் சார்பாக ரம்ஜான் நோன்புக்கு தேவையான தொகுப்புகளை இங்கே கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதற்காக 25க்கும் அதிகமான தர்காக்கள் அந்த பொருட்களை நன்கொடையாக கொடுத்திருக்கின்றன. அதற்கு அந்த தர்காவுடைய நிர்வாகத்திற்கும் அதனுடைய நிர்வாகிகளாக இருக்கக்கூடிய அத்தனை நல் உள்ளங்களுக்கும் அரசு சார்பாக எங்களுடைய நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியாவிலே இன்றைக்கு சிறுபான்மை மக்கள் உங்களுடைய சொந்த வீடு போல இருக்கின்ற ஒரு மாநிலம் அப்படின்னா நம்முடைய தமிழ்நாடு என்று நாம் தைரியமாக சொல்லலாம். சிறுபான்மை மக்களுடைய மனதில் பெரும்பான்மை இடத்தை பிடித்த ஒரு அரசுன்னா அது நம்முடைய திராவிட மாடல் அரசு தான். அதற்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த மகிழ்ச்சியும் உணர்வும் பாசமுமே சாட்சி. திராவிட இயக்கத்திற்கும் இஸ்லாமிய மக்களுக்குமான உறவு இன்று நேற்று தொடங்கிய உறவு கிடையாது. பெரியவர் மறைந்த கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுடைய காலத்திலிருந்தே திராவிட இயக்கம் இஸ்லாமிய மக்களோடு உங்களுடைய அன்பை பெற்று செயல்பட்டு வருகின்றது. குறிப்பாக கலைஞர் அவர்கள் மேலே அவர் மீது பெரியவர் காயிதே மில்லத்துக்கு அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய அளவில் மரியாதையும் மதிப்பும் இருந்தது. அதே போல் கலைஞர் அவர்களும் காயிதே மில்லத் அவர்களும் நல்ல நண்பர்களாக, உற்ற தோழர்களாக இருந்தார்கள். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, காயிதே மில்லத் அவர்கள் இறுதி காலத்தில் உடல் நலம் சரியில்லாமல் இருந்த நேரம் அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்தார். முத்தமிழர் கலைஞர் அவர்கள் பெரியவர் காயிதே மில்லத் அவர்களை உடல்நலம் விசாரிக்க மருத்துவமனைக்கே சென்றிருந்தார். அங்கே கலைஞருடைய கைகளை பற்றி கொண்ட பெரியவர் காயிதே மில்லத் அவர்கள், நீங்கள் இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு செஞ்சிட்டு இருக்கிற இந்த நன்மைகளுக்கு நான் எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது என்று திரு காயிதே மில்லத் அவர்கள் கலைஞருடைய கரங்களை பிடித்து கொண்டு சொன்னார். அந்த அளவுக்கு கலைஞர் அவர்கள் இஸ்லாமிய மக்களுடைய நலனில் மிகுந்த அக்கறை கொண்டவர். இன்றைக்கு கலைஞருடைய வழியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இஸ்லாமிய பெருமக்களுக்கு அனைத்து வகையிலும் துணை நின்று வருகின்றார். நம்முடைய கழக அரசு ஆட்சிக்கு வந்ததுமே முதல்ல குடியரசு திருத்த சட்டத்தை ஒன்றிய அரசு திரும்ப பெறணும்னு சட்டப்பேரவையில் முதல் முதல்ல தீர்மானம் நிறைவேற்றியவர் தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். குடியுரிமை திருத்த சட்டம் மட்டுமல்ல, ஒன்றிய அரசு சிறுபான்மை மக்களுக்கு எதிராக என்னென்ன செய்யலாம்னு தொடர்ந்து திட்டம் போட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. குறிப்பா முத்தலாக் சட்டம், NRC, இப்படி வருஷ வருஷம் ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்தி சிறுபான்மை மக்களை நெருக்கடிக்கு ஆளாக்கின்ற வேலையை ஒன்றிய அரசு தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றது. ஆனால் அதையெல்லாம் இந்தியாவிலேயே கடுமையாக எதிர்க்கின்ற ஒரு மாநிலம், ஒரு இயக்கம், ஒரு அரசுன்னா அது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான், நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தான்.
குறிப்பா இன்றைக்கு ஒரு பிரச்சனையை புதுசாக கையில் எடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. அதுதான் வக்ஃபு வாரிய திருத்த மசோதா அப்படின்னு ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருத்தம் மட்டும் அமலுக்கு வந்துச்சுன்னா உங்களுடைய அந்த வக்ஃபு வாரிய சொத்துக்கள் வாரியங்களிடமிருந்து அபகரிக்கப்படுகின்ற அந்த அபாய நிலைக்கு தள்ள முயற்சிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, வாரியங்களுக்கு ஒன்றிய அரசு சொல்ற ஆட்களை தான் நியமனம் பண்ணணும்னு இந்த மசோதா குறிப்பிடுகிறது. குறிப்பா முஸ்லிம் அல்லாத நபர்களையும் அந்த வாரிய உறுப்பினர்களாக சேர்க்கக்கூடிய சூழல் உருவாக இருக்கின்றது. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை தொடக்கத்திலிருந்து கடுமையாக எதிர்த்துக்கிட்டு வருகிறார். இஸ்லாமிய மக்களுக்கு எந்த அளவுக்கு திட்டங்களை நம்முடைய கழக அரசு செயல்படுத்தி இருக்கு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். திராவிட முன்னேற்ற கழகம் முதன்முறையாக ஆட்சிக்கு வந்தபொழுது மிலாது நபிக்கு விடுமுறை தந்தவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதேபோல் உருது பேசும் முஸ்லிம் மக்கள் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பட்டியல் சேர்த்துக்கப்பட்டதும் கழக ஆட்சியில தான். வக்ஃபு வாரிய சொத்துக்களை பராமரிக்க முதன் முதல்ல மானியம் ஒதுக்கியது திராவிட முன்னேற்ற கழக அரசு. தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் உருது அகாடமியை தொடங்கியது நம்முடைய அரசுல. கண்ணியமிகு காயிதே மில்லத் அவர்களுக்கு நினைவாக மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கியதும் திராவிட முன்னேற்ற கழக அரசு. காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியை உருவாக்கியதோடு ஆண்கள் கல்லூரிக்கும் இடமளித்தது நம்முடைய அரசு. இஸ்லாமிய மக்களுக்காக இவை அனைத்தையும் செய்தவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். பொதுவா சாதிகளின் அடிப்படையில இடஒதுக்கீடு வழங்கப்படுறது வழக்கம். ஆனால் மதத்தின் அடிப்படையில இடஒதுக்கீட்டை வழங்கிய ஒரே தலைவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் என்பதை நீங்கள் மறக்க மாட்டீங்க. இந்தியாவே திரும்பி பார்க்கின்ற வகையில பிற்படுத்தப்பட்டோருக்கு பட்டியலில் இஸ்லாமியர்களுக்கு 3.5% உள் ஒதுக்கீட்டை வழங்கி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி கலைஞர் அவர்கள் தனது ஆட்சி காலத்தில் சிறுபான்மை மக்களுக்கு செய்த சாதனைகளை நான் சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த 4 ஆண்டு கால ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டு வருகின்றார். கிட்டத்தட்ட 33 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்வேறு வகையான இஸ்லாமிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கட்டடங்கள் புனரமைப்பு செய்யப்பட்டு இருக்கு. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான திராவிட மாடல் அரசு சார்பாக நாகூர் சந்தனக்கூடு விழாவிற்கு 45 கிலோ சந்தனக்கட்டைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கினார்கள். அதற்காக தர்கா நிர்வாகிகள் அத்தனை பேரும் முதலமைச்சரை சந்தித்து நன்றி கூறினார்கள். அது மட்டுமல்ல, நாகூர் தர்காவிற்கு நேரில் வர வேண்டும் என்று எனக்கு அழைப்பு விடுத்தாங்க. அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் சென்ற ஆண்டு நவம்பர் மாதம் நாகூர் தர்காவிற்கே சென்று அந்த சந்தனக்கூடு விழா ஏற்பாடுகளை ஆய்வு செய்தோம். அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு சார்பாக நாகூர் தர்காவை புனரமைக்க 2 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. முக்கியமாக ஹாஜிகளுக்கு மாதம் 25,000 ரூபாய் சிறப்பு நிதின்னு இதுவரைக்கும் 3 கோடியே 13 லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்டிருக்கு.
முஸ்லிம் மாணவிகளுக்கு 12 கோடியே 17 லட்சம் அளவிற்கு கல்வி உதவித்தொகைன்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை இஸ்லாமிய மக்களுக்காக தொடர்ந்து நிறைவேற்றிட்டு இருக்காங்க. ரம்ஜானுக்காக பள்ளிவாசல்களுக்கு ஆண்டுதோறும் பல ஆயிரம் டன் அரிசியை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வழங்கி வருகிறார்கள். சென்ற ஆண்டு 7040 டன் வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு அது அதிகப்படுத்தப்பட்டு 8000 டன் அளவிற்கு அரிசி வழங்க முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. இதன் மூலமா அரசுக்கு 18 கோடியே 42 லட்சம் ரூபாய் அளவுக்கு கூடுதல் செலவினம் ஏற்பட்டாலும் அதை விட எல்லாம் முக்கியம் இஸ்லாமிய மக்களுடைய மகிழ்ச்சியே எனக்கு முக்கியம் என்று இந்த உத்தரவை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. நேற்று கூட நாகப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான அறிவிப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டாங்க. ஹஜ் புனித யாத்திரை செல்லுகின்ற இஸ்லாமியருடைய வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூர்ல ரூபாய் 65 கோடி மதிப்பீட்டில் ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. இப்படி எப்பொழுதும் உங்களுக்காக சிந்தித்து உங்களுக்கான திட்டங்களை தருகின்ற அரசு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசு என்பதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த நேரத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை இங்கே நினைவு கூற விரும்புகின்றேன். இஸ்லாமியர்களுக்கு 3.5% இடஒதுக்கீட்டினை தந்ததற்காக கலைஞர் அவர்களுக்கு ஒரு நன்றி அறிவிப்பு விழாவை இஸ்லாமிய பெருமக்கள் ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அப்போது அந்த கூட்டத்தில், நன்றி அறிவிப்பு கூட்டத்தில் பேசிய கலைஞர் அவர்கள், இங்கே எனக்கு நீங்கள் எல்லாம் நன்றி சொல்லி பேசினீர்கள், எனக்கு நன்றி சொல்லி என்னை உங்களிடமிருந்து பிரித்து விடார்கள், நான் உங்களில் ஒருவனாகவே இருக்க விரும்புகின்றேன், நான் எப்பொழுதுமே உங்களை சார்ந்தவன் தான் என்று கலைஞர் அவர்கள் உரிமையோடு சொன்னார்கள். அதே உணர்வோடு தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு இவ்வளவு திட்டங்களை இஸ்லாமிய மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்படி நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் இஸ்லாமிய மக்களுக்கு உற்ற துணையாக இருப்பார்கள். நீங்களும் இந்த அரசுக்கு ஆதரவாக உற்ற துணையாக இருக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கின்றேன். நலத்திட்ட உதவிகளை பெற்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பையும் வாழ்த்தையும் தெரிவிப்பதோடு மீண்டும் உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய ரமலான் வாழ்த்துக்களையும் தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.